அறிவே மனம், உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. அறிவே மருந்து. இது என்ன அறிவே மருந்துன்னு புதுசாக சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் கேள்விப்படவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆமாங்க, அறிவு தான் மருந்துன்னு சொல்கிறோம் எங்களோட அறிவே மனம் எம்எஸ்கே உளவியல் தெரப்பியில். அதாவது உங்களோட அறிவு பாதையில் என்ன பதிவாயிருக்குதோ அதுதான் உங்கள் மனசை இயக்குது. உங்கள் மனசு சொல்கிறத தான் உங்கள் உடல் செய்யுது. இது சரிதானே? அப்போ வந்து உங்களோட அறிவு பாதையில் இயக்கம் என்னன்னா டபுள் டி தான். ஒன்று டெவலப்மெண்ட்டாக இல்லை டிசீஸாக. அப்போ இதுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறது தான் உங்களோட அறிவு. இந்த அறிவில் டிஸ் டெவலப்மெண்ட்டில் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த கார்ப்பரேட் லெவலுக்கு போகிறதுங்கிறக்கும் ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது தேவை. அடுத்தது டிசீஸில் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு மென்டார் உங்களுக்கு தேவை. இதுக்கு தான் எங்களுடைய நிறுவனம் mindset knowledge therapy ன்னு கொடுத்து கொண்டு வருகின்றோம்.
உடலுக்கு ஒரு பாதிப்பு, ஒரு சளி, காய்ச்சல், கைவலி, கால்வலி, ஒரு பசியின்மை அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், மருந்து வாங்குகிறோம், சாப்பிட்றோம், சரியாயிடுது. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு வலி தெரியக்கூடியது. இதே மாதிரி உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு வலி வருத்தம் வந்துச்சுன்னா எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் மனசுக்குள்ளே ஒரு வலி வருத்தம் வந்துச்சுன்னா செயல் தடை இருக்கும். எப்படி செயல் தடை இருக்கும்? உங்களால் இயல்பாக செய்யக்கூடிய செயல்கள் வந்து உங்களால் செய்ய முடியாது. ஒருத்தர் வந்து ஒரு செயலை செய்யறதுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு பத்து தடவை சொன்னாலும் நூறு தடவை சொன்னாலும் உங்களால் அது செய்ய முடியாது. ஆனால் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்கும், ஆனால் உங்களால் செய்ய முடியாது. இதுதான் செயல் தடை. அது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போது குளிக்க போன்னு சொன்னால் பத்து தடவை சொன்னாலும் குளிக்க போக மாட்டாங்க. அப்படியே குளித்தாலும் அரைகுறையாக குளிச்சுட்டு வருவாங்க. தண்ணிங்கூட மேலே ஊற்றுனாங்களான்னு தெரியாது, அந்த மாதிரி வருவாங்க. இது ஒரு செயல் தடை. இன்னொரு சிலர் பார்த்திங்கன்னா வேலைக்கு போகவே பிடிக்காது. ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தர் சப்போர்ட்டில், பேரண்ட்டோட சப்போர்ட்டில் குடும்பத்தை ரன் பண்ணுவாங்க. எனக்கு இந்த வேலை பிடிக்கல, அந்த வேலை பிடிக்கல, நான் நினச்ச மாதிரி கிடைக்கல அப்படின்னு சொல்லி வேலைக்கு போகாமல் காரணங்களை சொல்லிக்கொண்டு காலத்தை கடத்திட்டு இருப்பாங்க. இது ஒரு செயல் தடை. இதுவே லேடிஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீட்டில் வந்து சமையல் கட்டு பக்கம் போகவே பிடிக்காது, சமைக்கிற வேலையே பிடிக்காது, பாத்திரம் கழுவ பிடிக்காது.
ஆனால் எல்லாமே தான் தான் செய்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இதில் அவங்களுக்கு ஆர்வமே வராது. இது ஒரு செயல் தடை. மாணவர்களாக இருந்தாங்கன்னா படிக்கவே பிடிக்காது. புத்தகத்தை பார்த்தா கோபம் வரும். ஸ்கூலுக்கு போக சொன்னால் எரிச்சல் வரும். வேறு வழி இல்லாமல் ஸ்கூலுக்கு போகிறேன்பாங்க. மார்க் எடுக்கவே மாட்டாங்க. அப்போது இவங்களை படி படின்னு சொன்னாலும் படிக்க மாட்டாங்க. டியூஷனுக்கு அனுப்புனீங்கனாலும் அங்கேயும் ஆர்கியூமெண்ட் பண்ணி கொண்டு போய் நீங்கள் இழுத்து கொண்டு போய் விட்டுட்டு வர வேண்டிய சூழல் வரும். இது செயல் தடை. அப்போ இந்த மாதிரி செயல் தடைகள் இருந்துச்சுன்னா உங்கள் மனசை எப்படி மருந்தாக நீங்கள் மாற்றணுன்னா இதுக்கு தான் உளவியல் பகுப்பாய்வும் சிகிச்சையும் தேவைன்னு சொல்கிறோம். அப்போது உளவியல்னால் என்னென்னா ஒரு தனி மனிதனோட வளர்ச்சிக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கக்கூடியது தான் உளவியல். இந்த உளவியல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மருந்து மாதிரி வாயில் போட்டு முழுங்குனா சரியாகாது. இது வந்து ஒரு பெயின் இருக்கிற இடத்துக்கு ஒரு மாத்திரை போட்டால் சரியாகும். அது அதோட அறிவு, அந்த மாத்திரைக்கு இருக்கிற அறிவு. உதாரணத்துக்கு ஒரு பேராசிட்டமால் மாத்திரை எடுத்துட்டிங்கன்னா தலைவலிக்கும் கேட்குது, பல்லு வலிக்கும் கேட்குது, கை வலிக்கும் கேட்குது, முதுகு வலிக்கும் கேட்குது, கால் வலிக்கும் கேட்குது, உடம்பு வலிக்கும் கேட்குது. ஆனால் மாத்திரை ஒன்று. தலை வலிக்குதுன்னு சொல்லி அந்த மாத்திரை சாப்பிட்டிங்கன்னா அது தலைவலி எங்கேன்னு போய் கண்டுபிடிச்சி நோண்டி கண்டுபிடிச்சி அந்த தலைவலி சரி பண்ணுது. சரி, அடுத்த நாள் உடம்பு வலி வருதுன்னு பேராசிட்டமால் சாப்பிட்றீங்க, அந்த உடம்பு வலி எங்கேயோ அதை போய் சரி பண்ணுது. அப்போ அந்த மாத்திரைக்கு அந்த நுண் அறிவை கண்டுபிடிச்சி அது இயங்குது. அந்த இயக்க வச்சுருக்குறாங்க அந்த கெமிக்கல் எல்லாம் போட்டு. அதே மாதிரி உங்கள் மனசை வந்து இயக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மென்டார் தேவை. உங்களோட மைண்ட் பார்ட்னர் உங்களுக்கு ஒருத்தவங்க தேவைப்படுவாங்க. அப்போ எல்லாமே எனக்கே தெரியும் அப்படின்னா ஏன் உங்களால் ஒரு செயல் செய்ய முடியல அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி கேட்டு பாருங்கள். இதுக்கு ஆன்சர் இருக்காது. நான் செய்கிறேன், என் கூட இருக்கிறவங்க சரியில்லைன்னு காரணம் சொல்லுவோம். இல்லை நான் செஞ்சேன் எனக்கு பொருளாதாரம் இல்லைன்னு காரணம் சொல்லுவோம். இல்லை நான் செஞ்சேன் எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலைன்னு சொல்லுவோம். இப்படி காரணங்களை சொல்லிக்கொண்டே போயிட்டுருப்பாங்க. காரணங்கள் சொல்லுபவர்கள் காரியவாதிகள், செயலை செய்ய மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. அப்போது காரணங்களை சொல்லிகிட்டே போயிட்டுருக்கிறவங்க காரியம் செய்ய மாட்டாங்கங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போது நம்ம ஒரு காரியம் செய்ய முடியலன்னு தெரிஞ்சுட்டு அதை சரி பண்ணுறதுக்கு யாராவது பார்த்துருக்குறோம்னானு இல்லை. இப்போ உங்கள் வண்டி ஒன்று வந்து பிரேக் பிடிக்கல, நீங்களே ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து பண்ணுவீங்க. ஏன்னா அது ஒரு சின்ன இது கண்டுபிடிச்சி செஞ்சுருவீங்க. அது அந்த அறிவு உங்களுக்கு இருக்குது, செஞ்சிட்டீங்க. இதே மறுபடியும் பிரேக் பிடிக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் நீங்கள் நோண்டி நோண்டி செய்வீங்க, அது வராது, சரி பண்ண முடியலை. திருப்பி என்ன பண்ணுவீங்க? அது உடஞ்சி போயிடும். அப்போ என்ன பண்ணுவீங்க? ஒர்க் ஷாப்புக்கு கொண்டு போவீங்க, அவங்க அதை சரி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த நுணுக்கம் தெரிஞ்சவங்க ஒர்க் ஷாப்பில் இருக்கிறவங்க மெக்கானிக்கு. அதே மாதிரி உங்கள் மனசில் ஏற்படக்கூடிய ஒரு செயல் தடைக்கு அந்த மாணவர்களாக இருந்தாலோ, ஒரு ஆண்களாக இருந்தாலோ, பெண்களாக இருந்தாலோ, வயதானவங்களாக இருந்தாலோ, அந்த செயல் தடைக்கு உங்களோட மனசு இயக்க தடை இருக்குதுன்னு கண்டறிஞ்சு அந்த மனசோட இயக்கத்தை கண்டறிந்து அதுக்கான பகுப்பாய்வு செஞ்சு அதுக்கான சிகிச்சை கொடுக்குறப்ப நீங்கள் அதிலிருந்து வழி வந்து இய அந்த செயல் தடையை நீக்கி நீங்கள் இயல்பு நிலைக்கு வர முடியும். அதாவது ஒர்க்கிங் ப்ராசஸ்க்குள்ளே வர முடியும். இதுக்கு எதுக்கு மென்டார் அப்படின்னு கேட்கலாம். ஒரு வண்டிக்கே ஒரு மெக்கானிக் இருக்கிறப்ப உங்களோட மனசை வந்து நீங்கள் சொல்கிறது மட்டும் சரிங்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது தவறுங்கிறீங்க. இது சரியாக தப்பான்னு நம்ம எங்கேயும் போய் கேட்டதில்லை. அப்போ உங்களால் யாருக்கெல்லாம் செயல் தடை இருக்குதோ அவங்களுக்கு இது தேவைப்படும். அப்போ அவங்க நினச்சது சரியாக தப்பான ஒரு டிஸ்கஷன் பண்ணுறப்ப, ஒரு உளவியல் பகுப்பாய்வு, ஒரு கன்சல்டிங் எடுக்கிறப்ப அவங்க அறிவு பாதையில் ஒரு வயசுலேருந்து இந்த ஏஜ் வரைக்கும், இப்போ உங்களோட ஏஜ் இருக்கிற ஏஜ் வரைக்கும் என்ன அறிவோ அந்த அறிவில் தேவையற்ற தகவல் சேகரித்து வச்சுருப்பீங்க, இல்லை தேவைக்கு மேலே தகவல் தே சேகரித்து வச்சுருப்பீங்க. இது ரெண்டுமே செயல் தடையை உண்டாக்கும். அதை நியூட்ரு பண்ணுறப்ப, அதை உங்களை ஒர்க் பண்ண வைக்கிறப்ப நீங்கள் அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி போக முடியும். இதை உணர்ந்தவர்கள் தான், அறிவை பயன்படுத்துபவர்கள் தான் அறிவாளிகள்னு சொல்கிறோம். இது ஒவ்வொரு பெரும் நிறுவனங்களும் தனக்கு தெரியலை அப்படின்னு தெரிஞ்சால் உடனே ஒரு கார்ப்பரேட் கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு அதை சரி பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு தடை வருதுன்னா நம்ம பெரும்பாலும் மனிதர்கள், நாம் ஹியூமன் என்ன பண்ணுறோன்னா, வாழ்க்கையிலையோ ஒரு குடும்பத்துலேயோ ஒரு தொழில்லையோ ஒரு வேலைக்கு செல்ல இடத்துலையோ ஒரு குழந்தைகளோட பிரச்சனையிலையோ இல்லை திருமணத்தில் பிரச்சனையோ இருந்துச்சுன்னா, நான் பெரும்பாலும் ஹியூமன் என்ன பண்ணுறோன்னா அதுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணியே போயிட்டு அந்த பிரச்சனையை பெருசு பண்ணி அதுக்குள்ளேயே இருக்கிறோம். அதை விட்டு வெளியிலேயே வர்றதில்லை. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு உளவியல் பகுப்பாய்வு சிகிச்சை இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு இதுக்குள்ளே வர்றப்ப நீங்கள் அதை பிரித்து பார்க்க முடியும். அது தேவை தேவையற்றதை நீக்க முடியும். தேவை எது தேவையற்றது எது நீக்கி நீங்கள் உங்களை கொண்டு வந்தாலே நீங்கள் டெவலப் ஆக முடியும். அதற்கு தான் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இந்த MSK mindset knowledge therapy. உங்கள் மைண்ட் செட்டில் என்ன பதிவாக இருக்குதோ அந்த பதிவில் சரி எது தவறு எதுன்னு பிரித்து உங்களை பார்க்க வைக்கிறோம். நாங்கள் கொடுக்கறது வந்து A T M method, no advice, no tutorial, no medicine. அப்போது உங்களை வந்து பிரித்து உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறோம், உங்களை பிரித்து பார்க்க வைக்கிறோம், உங்களைவே செயல்பட வைக்கிறோம், நீங்கள் வளர்ச்சி அடைகிறீங்க. இதுதான் எம்எஸ்கேவோட mindset knowledge therapy.